யாருங்க நீங்க?
பிரசாத் சார் வீடு இதானங்க?
ஆ ஆமாங்க. நீங்க யாரு?
அது நான் டெய்லருங்க, பக்கத்துல தான் கடை வச்சுருக்கேன்.
ஓ! நீங்க தானா அது?
ம் ம் நீங்கள் தான் பிரசாத் சார் ஒய்ஃபாங்க?
Okay, okay. ஆ ஆமாங்க.
ஓகே.
நான் தான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். உங்கள கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லி.
ஆ ஆ ஓகே.
ஏன் அங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
ஆ வரேங்க.
<laughs>
தைக்கிறதுக்கு சாம்பிள் ப்ளவுஸ் வச்சுருக்கீங்களா?
ப்ளவுஸ் இருக்குங்க. ஆனா அது எல்லாமே இப்ப எனக்கு டைட் ஆயிடுச்சு. எதையும் யூஸ் பண்ண முடியல.
ஓகே
அதான் புதுசா தைக்கலான்னு உங்கள வர சொன்னேன்.
ஓகேங்க.
நம்ம புதுசா அளவெடுத்து தச்சுக்கலாம்.
ஆ சரிங்க.
ம்.
நான் இதே தெருவில் தான் ரொம்ப வருஷமாக டெய்லரிங் கடை வச்சுருக்கேன் மேடம்.
ஓஹோ!
ம்.
தெரியும், தெரியும். உங்கள பத்தி நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ தெரியுங்களா? ஆ okay okay. உங்களுக்கு லென்த் அதிகமாக வைக்கணுமா இல்லை கம்மியாக வைக்கணுமா?
ஆ ஆ லெங்த் கொஞ்சம் அதிகமாவே வைங்க.
ஐயோ மேடம், லென்த் கம்மியாக வச்சு தைக்கிறது தான் இப்போ ஃபேஷனாக இருக்குங்க.
ஆ அப்படியா?
ம்.
ஆ சரி. அதுக்குன்னு ரொம்ப கம்மியா வேணாம். கொஞ்சம் லெங்க்த்தா வைங்க.
ஓ கொஞ்சம் லென்த்து 5 இன்ச் வைக்கவா?
ம். ஆ ஓகே.
Okay madam. ம் 5. ஓகே, ஒரு நிமிஷம்.
ம்.
ம். கை லூஸாக வைக்கவா டைட்டாவா?
இது கையில கொஞ்சம் லூஸாவே வச்சுருங்க.
ஐயோ மேடம், எந்த காலத்தில் இருக்கீங்க மேடம்?
ஏன்?
கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தைக்கலாம்ல.
ஆ.
இந்த காலத்தில் டைட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
ஓ! அப்படியா?
ம்.
ம். சரி. அப்ப டைட்டாவே வச்சுருங்க.
டைட்டாக வச்சிடவா?
ம்.
சரி, டைட்டாக மட்டும் தைச்சு போட்டால் பார்க்க ஹீரோயின் மாதிரியே இருப்பீங்க.
<laughs> ஓகே.
ஓகே. ம். கொஞ்சம் பின்னாடி திரும்புங்க மேடம்.
ம்.
ம். ஷோல்டர் எப்படி வைக்கலாம் மேடம்?
ஷோல்டர் ரொம்ப இறக்கிறாதீங்க. இங்க வைங்க.
இங்கே மேடம், நேற்று எங்கள் கடைக்கு ஒரு செலிப்ரிட்டி வந்தாங்க மேடம்.
ம்.
அவங்க ஷார்ட்டாக தான் தைச்சாங்க மேடம். போட்ட உடனே அவங்களுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது மேடம்.
அவங்க செலிபிரிட்டி. ஆனா எனக்கு அதெல்லாம் செட் ஆகுமா? ம்.
ஐயோ மேடம், உங்களுக்கு எவ்வளோ தன்னடக்கம். நீங்கள் கூட பார்க்க செலிப்ரிட்டி மாதிரி தான் இருக்கீங்க மேடம். ம். நீங்களும் ஷார்ட்டாக தைச்சுக்கோங்க, பார்க்க சூப்பராக இருக்கும்.
ஓ! அப்படியா? சரி, ஒரு தடவ ட்ரை பண்ணலாம்.
ம். உண்மையை சொல்லணும்னா அவங்களோட நீங்கள் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க மேடம்.
ம். அப்படிங்களா?
ம் ம். ஓகே, ஒரு 15 வைக்கவா மேடம்?
ஆ ஓகே வச்சுருங்க.
சரி ஓகே மேடம்.
சரி, ஒரு ப்ளவுஸ் நீங்க உங்க ஐடியா படி தச்சு குடுங்க.
ம் சரி மேடம்.
அது எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா, அதே மாதிரி எல்லா ப்ளவுஸையும் தச்சிரலாம்.
மேடம், நான் உங்களுக்கு ஒரு பர்சனல் டிசைனர் மாதிரி தைச்சு தரேன் மேடம். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட ஸ்டிச்சிங்லாம் பக்காவாக இருக்கும்.
ம்.
ம்.
அதனால தாங்க எந்த டெய்லர் கிட்டயும் போகாம உங்கள நான் வர சொன்னேன்.
Okay, thank you madam. ம்.
ஏய், என்ன இது?
மேடம், ப்ளவுஸ்க்கு அளவு எடுக்கிறேன் மேடம்.
என்னது அளவு எடுக்கிறியா?
ஆமாம் மேடம்.
அளவை எதை வச்சு எடுக்கணும்?
மேடம், கேஷுவலாக தான் கைப்படுது மேடம்.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அளவை எதை வச்சு எடுப்பாங்க எல்லாரும்? டேப்பை வச்சு தானே எடுக்கணும்.
ஆமாம் மேடம்.
ஆனா நீ இப்ப என்ன பண்ண சொல்லு?
மேடம், அங்கே துணி இருந்தது, அதான் அளவு சரியாக வராதுன்னு எடுத்து விட்டேன் மேடம்.
அளவு எடுக்கணும்னா டேப்பை வச்சு தானே எடுக்கணும். நீ எதுக்கு மேல கை வச்சேன்னு சொல்லு.
ஆமாம் மேடம். மேடம், நான் அளவு எடுக்கும்போது தான் மேடம் கைப்பட்டுச்சு. நீங்கள் தான் தேவையில்லாமல் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க
நீ எந்த ஐடியால கை வச்சேன்னு கூட என்னால கண்டுபிடிக்க முடியாதா? அந்த அளவு கூட எனக்கு அறிவு இல்லையா? நீ ஏதோ நல்ல டெய்லர்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்களேன்னு என் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி உன்னை வீட்டுக்கு வர வச்சா நீ இவ்ளோ கேவலமா நடந்துகிட்டா என்னையா அர்த்தம்?
மேடம். தேவையில்லாமல் என் மேலே பழி போடாதீங்க மேடம். வேணும்னா நான் இன்னொரு முறை கூட அளவெடுக்கிறேன் மேடம்.
என்ன டேப் எடுத்துட்டு வந்திருக்கல, அப்புறம் எதுக்கு மேல கை வச்ச? நான் கேட்டதுக்கு முதல்ல எனக்கு பதில் சொல்லு.
ஓ மேடம், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் கேஷுவலாக தாங்க அளவெடுத்தேன். எல்லாருக்கும் இப்படி தான் அளவெடுப்பேன் மேடம்.
ஓஹோ, எல்லார்கிட்டயும் நீ இப்படிதான் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம் மேடம்.
என்ன அப்ப டேப் வச்சு அளவெடுக்க மாட்டே, கைய வச்சு தடவி தடவி தான் அளவெடுப்பியா?
மேடம், நான் எல்லாருக்கும் டேப்பை வச்சு தான் அளவெடுப்பேன். உங்களுக்கு பின்னாடி சாரி இருந்தது, சாரியோட அளவெடுத்து அளவு சரியாக வராதுங்கிறதுக்காக தான் அதை கையை வச்சு தள்ளி விட்டேன் மேடம்.
ஓ, எல்லாருக்கும் டேப்பை வச்சு அளவெடுப்பா, எனக்கு மட்டும் கை வச்சு அளவெடுப்பியா?
ஐயோ, சரி மேடம், நான் டேப்பை வச்சு அளவெடுக்கிறேன், காட்டுங்க.
அப்பா சாமி, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. நான் ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு நீ ஏதோ நல்ல டெய்லரு, செலிபிரிட்டி எல்லாம் உன்கிட்ட தைக்கிறாங்களே, எனக்கும் நீ நல்லா தச்சு கொடுப்பேன்னு தான் உன்னை நான் வீட்டுக்கு கூப்பிட்டேன். ஆனா நீ இப்படி நடந்துக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் புத்தி அடிச்சுக்கணும். அவர்கிட்ட சொல்லி நான் உன்னை வர சொன்னேன் பாரு, அதுவும் அவர் இல்லாதப்ப நான் உன்னை வர வச்சேன் பாத்தியா? என் புத்தியை தான் அடிச்சுக்கணும். நீ முதல்ல வெளியில போ.
மேடம், நீங்கள் என்கிட்ட பேசின மாதிரி வெளியே சொன்னீங்கன்னா என்னோட மரியாதையே போயிடும் மேடம்.
ஆ, அப்படி போக கூடாதுன்னு நினைச்சேன்னா நீ இப்ப வெளியில போ, இல்லைன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மேடம். மேடம், அது ஏதோ கேஷுவலாக கைப்பற்றுச்சு மேடம். வேணா நான் கைப்படாமல் அளவெடுத்து உங்களுக்காக.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லப்பா. ஒரு ஆம்பளை கை தப்பா தொடுறதுக்கும் கேஷுவலா தொடுறதுக்கும் வித்தியாசம் தெரியாதவளா நானு? என்ன நினைச்சிட்டு இருக்க? ரொம்ப ஈஸியா சொல்ற, எல்லா லேடிஸ்க்கும் இப்படிதான் அளவெடுப்பேன்னு. சிச்சி, உன்னை போய் நல்ல டெய்லர்னு வீட்டுக்கு நம்பி வர வச்சதுக்கு இப்படி கேவலமா நடந்துக்கிற. இனிமேலாவது திருந்த பாரு. இனிமே இப்படி யார்கிட்டயும் நடந்துக்காத, வெளியில போ.
மேடம், இது வரைக்கும் எத்தனையோ செலிபிரிட்டிஸ்க்கு தைச்சிருக்கேன் மேடம். ஒருத்தவங்க கூட என்ன தப்பாக பேசினதில்ல.
அவங்க செலிபிரிட்டின்னு நீ ஒழுங்கா அளவெடுத்திருப்ப. உன்னை நம்பி வீடு வரைக்கும் வர வச்சதுக்கு இப்படி நடந்துப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ச்சே, எனக்கு தான் புத்தி இல்ல. உன்னெல்லாம் போய் வீட்டுக்கு வர வச்சு அளவெடுக்க சொல்லி. சரி சரி, நீ முதல்ல வெளியில போ. நான் வேற ஏதாவது நல்ல டெய்லரா பாத்துக்கறேன்.
சரி, உங்கள் இஷ்டம் மேடம்.
ச்சே.
வாங்க மேடம்.
ம்
இதான் மேடம் ரூமு.
ம் ரூம் நல்லா இருக்கு.
ம், வாஷ்ரூம் தோ இந்த சைடு இருக்கு மேடம்.
ஆ, ஓகே.
ம்
ம், ரூம் நல்லா நீட்டா இருக்கே.
ம் இதோ ஏசி இங்கே இருக்கு மேடம்.
ஓகே, நல்லா ஒர்க் பண்ணும்ல?
ஆ, அதெல்லாம் ஒர்க் பண்ணும் மேடம்.
ஆ பார்த்தீங்கல்ல?
ம்.
ம்.
இங்க வாட்டர் ப்ராப்ளம் எதுவும் இல்லல்ல வாஷ்ரூம்ல?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். கோல்டு வாட்டரும் வரும், ஹாட் வாட்டரும் வரும். எந்த பிரச்சனையும் இருக்காது மேடம்.
ம். ஆ ஓகே.
மற்ற ஹோட்டலில் தான் தண்ணி பிரச்சனைலாம் இருக்கும். இங்கே 24 ஹவர்ஸ் தண்ணி வரும்.
ஆ சரி சரி.
ம்.
ஆ தண்ணி குடிக்கிறதுக்கு?
வாட்டர் பாட்டில் கொடுப்போம் மேடம்.
ம்.
வாட்டர் பாட்டில் காம்ப்ளிமெண்ட்ரி தான்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுப்போம் மேடம். எக்ஸ்ட்ரா நீங்கள் பாட்டில் வாங்கினீங்கன்னா நாங்கள் அதுக்கு சார்ஜ் பண்ணுவோம்.
ம்ஹ்ம். அப்படியா? சரி.
ம். மேடம், இங்கே காம்ப்ளிமெண்ட்ரியாக டிஃபன் கூட இருக்குது மேடம்.
ம்ஹ்ம்.
டெய்லி மார்னிங் 7 to 10 வரைக்கும் கிடைக்கும் மேடம்.
ம்ஹ்ம்.
நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னா இந்த டைம்குள்ளே பண்ணணும் மேடம்.
அப்படிங்களா?
ம். ஒரு வேளை லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் டிஃபன் கிடைக்காது மேடம்.
ஓ! சரி.
ம். ம். மேடம், நீங்கள் எத்தனை நாள் இருப்பீங்க?
நான் இங்க ஒரு 7 to 8 days வரைக்கும் இருப்பேன்.
ஓகே. ஏதாவது வேலையாக வந்தீங்களா மேடம்?
ம். ஐடி.
ஓ, ஐடியா?
ம்.
ம்.
ஆ.
சரி மேடம், ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஆ கண்டிப்பா.
ஓகே மேடம், நான் கிளம்புறேன்.
ம். ம். அப்பாடா! ம். ஆ.
மேடம், மேடம் வணக்கம் மேடம்.
ஓ! என்னங்க இது?
இந்தாங்க மேடம் நீங்கள் கேட்ட வாட்டர் பாட்டில்.
ஓகே.
ம். இது welcome drink madam.
அப்படியா?
ம் ம்.
என்னது இது?
Pulpy orange madam.
ஓ! பல்ஃபி ஆரஞ்சா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம். ஓகே. ம். <laughs>
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் தினமும் இத குடிப்பேன்.
ரூமெல்லாம் உங்களுக்கு ஓகே தானே மேடம்?
ம். நல்லா இருக்கு.
ஓகே. இதுதான் இந்த சிட்டிலே பெஸ்ட்டு ஹோட்டல் மேடம்.
ம்ஹ்ம்.
ம்.
அதனால தான் நான் இங்க புக் பண்ணேன்.
<laughs> ம்.
என்ன இது? திடீர்னு என்னாச்சு எனக்கு? ரூம் பாய் வந்து ஏதோ ஜூஸ் குடுத்துட்டு போனாரு. அத குடிச்சதுக்கு அப்புறமா ஏதோ தலை சுத்துற மாதிரி இருந்தது. அப்படின்னா அவன் எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து நான் மயக்கம் போட்டதுக்கு அப்புறமா என்ன நாசம் பண்ணிட்டான் போல இருக்கே. ஐயோ, இந்த மாதிரி ஆளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. ச்சே.